நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கக்கூடிய ஆப். அந்த மாதிரி வந்து செய்யாதீங்க. சில பேர் இருக்காங்க, நம்மள நல்லவனா ஆக்கவும் நம்ம ஜெயிக்கவும் விட மாட்டாங்க, நம்மளை தோக்கவும் விட மாட்டாங்க, நடுத்தரமா வச்சு உயிரை எடுப்பாங்க. சில பேர் செய்யக்கூடிய வேலை. நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஓட்டுநர்கள் சமுதாயம் ஜெயிக்கணும், நம்ம மாபெரும் ஒரு வளர்ச்சி அடையணும். இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள ஒரு நம்ம ஒரு அமைப்பு ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே கொண்டு வந்திருக்கு அப்படின்னா அதற்கான முயற்சி நம் ஓட்டுநர்கள் நீங்க எல்லாரும் கொடுத்த ஒத்துழைப்பு தான். தயவு செய்து தேவையற்ற பதிவுகளை தவிர்த்துக்கிட்டு உங்களுடைய உதவிகளை மட்டும் கேளுங்க. எப்ப பார்த்தாலும் இந்த ஃபார்வர்டு மெசேஜ், எங்க எது நடந்ததுனே தெரியாது, ஏதாவது ஒண்ணு தூக்கி ஃபார்வர்டு மெசேஜ் போட்டு விவாதம் பண்றது. வேலை வெட்டி இல்லைன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, டீ கடையில வந்து ஒரு டீ குடிச்சுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரிதான் நம்ம ஓட்டுநர்கள் பண்றீங்க. நம்மளுக்கு ஏகப்பட்ட பேருக்கு வேலை இருக்கு. வேலை இல்லாத வெட்டி ஆபீசர் நீங்க போனா பண்ணிட்டு நீங்க தூங்கலாம். ஏதாவது ஒரு பதிவை குரூப்புக்குள்ள போட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது, சரிங்களா? இதுதான் நம்ம ஓட்டுநர்களுக்கு ஒரு வேண்டுகோளா முன்வைக்கிறேன். விரைவில் நம் ஓட்டுநர்களுக்கான பலவிதமான நன்மைகள், பலவிதமான திட்டங்கள், பலவிதமான பாதுகாப்பு சட்டங்கள் அமலுக்கு வரும் என்பதை நம்ம நெடுஞ்சாலை ஓட்டுநர்களுக்கு மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து நம்ம ஜெனரல் செக்ரட்டரி மாது அவர் வந்து பேசுவார்.
ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது. நானும் ஒரு ஓட்டுநர் தான். நானும் உங்க மாதிரி தேவையில்லாத விஷயத்தை வந்து பயன்படுத்திட்டு தான் இருந்தேன். அன்னைக்கு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பெரியசாமி தலைவர், அதாவது வந்து அப்போ வந்து இந்த சங்கம் இதை பற்றியெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. அன்னைக்கு பெரியசாமி தலைவர்கிட்ட வந்து பழகக்குள்ள நட்பை தான் பழகணும். அதுக்கப்புறம் டிரைவரோட கொள்கையெல்லாம் வந்து இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து பெரியசாமி தலைவர் தான். பெரியசாமி தலைவர் தான் எனக்கு சொன்னார். அப்படி சொல்லக்குள்ள அப்போ நானும் கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் யோசனை பண்ணி பார்த்தா டிரைவருக்கு நடக்கிறது எல்லா விஷயமும் உண்மைதான் அப்படின்றது தெரிய வந்தது. தெரிய வந்தபோது தான் சரிங்க இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா செய்யலாம், இதுக்கு என்ன வழி பண்ணணும் அதை நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். கேட்கும் போது தான் சொன்னார், அதாவது டிரைவர் எல்லாமே ஒன்றா சேர்த்தணும், அதுக்கு ஒரு குரூப்பை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரிங்க, அது என்ன முடிவு பண்ணணுமோ அதை பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வேலை செய்கிறோம்னு சொன்னோம். அதனால் உற்பத்தி பண்ணது தான் 16 குரூப் உற்பத்தி பண்ணோம். 16,000 டிரைவர்கள் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்தோம். ஒன்றா சேர்ந்ததுனால பலன் தான் இவ்வளோ தொலைவு நாங்கள் வந்திருக்கோம். இவ்வளோ தொலைவு வந்தோம். எங்களுக்கு வந்து சரியான நிம்மதி ஏன் கொடுக்க மாட்டீங்க நீங்கள் அப்படின்னா, அந்த தேவையில்லாத வீடியோ போடுறது, தேவையில்லாத மெசேஜ் பண்ணுறீங்க ஒன்று. அதே மாதிரி வந்து 1000 பேர் அந்த வேலையை செய்யறதில்ல. எல்லாருக்குமே தன்மையான மூளைன்றது ஒன்று இருக்குது. நம்ம டிரைவர்களுக்கு தான் அதிகபட்ச மூளையே இருக்கணும், இருக்குது. அது வந்து தேவையில்லாத விஷயத்துக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க.
தேவை உள்ளதுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம டிரைவர் ஓட்டுநர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக வைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த டிரைவர் குரூப்பை வந்து உருவாக்கக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கணும். அன்னைக்கு டெய்லி தூங்காத கூட நாங்கள் வந்து அந்த குரூப்புக்காக பாடுபட்டோம். அதுக்கு காரணம் மெயின் வந்து ஆர் பெரியசாமி தலைவர் தான். அது வந்து என்றைக்குமே வந்து மறக்க முடியாது. இன்னைக்கு நம்ம இத்தனை பேர் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறதுக்கு காரணமும் இந்த குரூப்பு தான். இந்த குரூப் வந்து எல்லாருக்குமே யூஸாக தான் இருக்குது, யாருக்கும் பயன்படாத சொல்ல முடியாது. அதை நாம் எடுத்துகிட்டு போகிற முறை தான் தவறா ரைட்டான்றதை தீர்மானம் பண்ணும். அதனால் வந்து நம்ம நண்பர்கள் அனைவருமே ஒன்றா சேர்ந்து நின்றால் நம்ம சங்கம் விரைவில் வெற்றி பெற்று பதவி ஆகி எல்லாருக்கும் உறுப்பினர் கார்டு போடப்படும். போட்டப்பனால நம்ம அதாவது இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறீங்க சந்தா எவ்வளோ, காட்டுக்கு எவ்வளோ அப்படின்ட்டு எல்லாமே இது வந்தப்பனால நாங்களே சொல்லுவோம். அது வந்து உங்களோட இது மட்டும்ன்றதால என்னோட மட்டும்ன்றது நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட சங்கன்றது வந்து பேர் சூட்டி நம்ம சங்கம் பதிவுடான வந்தப்பனால உறுப்பினர் கார்டு ஒவ்வொரு டிரைவருக்கும் போட்டப்பனால நம்மளோட கோரிக்கையை, டிரைவரோட கோரிக்கையை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த கோரிக்கையை நாம் வந்து டைரெக்டாக எடுத்து போய் வைக்கக்கூடிய அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ நம்மளோட கோரிக்கை வெற்றி பெறும். அது வரைக்கும் நம்ம டிரைவர்கள் குரூப்பில் இப்போ அமைதியாகவும் பொறுமையாகவும் கடைப்பிடிச்சி இருக்குமாறு கேட்டுக்கொள்கிற நண்பர்களே.
இருங்க, ஆன்
தமிழ்நாட்டில் மட்டும் பொறுப்பாளர்கள் தேர்வு போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து தலைவர் நம்பரோ இல்லை என்னோட நம்பரோ கூட அதில் குரூப்பில் இருக்கும். அந்த மாவட்ட வாரியாக கூட ஃபோன் பண்ணலாம், இல்லை பொதுவாகவே தலைவர் கூட ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி அந்த போட்டியிடுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் பேசுங்க தலைவர்கிட்ட. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.